ஆயுர்வேத மருத்துவர் செய்த செயலால் வந்த வினை பரபரப்பான சம்பவம். திருவண்ணாமலை அருகே பணியிடத்தில் மனைவிக்கு பறக்கும் முத்தம் கொடுத்த ஆயுர்வேத மருத்துவர் ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பவத்தின் பின்னணி நம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. திருவண்ணாமலை செய்யாறு பகுதியைச் சேர்ந்தவர் செந்தமிழ் செல்வன். இவர் ஒருங்கிணைந்த ஆங்கில மற்றும் ஆயுர்வேத மருத்துவராக நாகை மாவட்டம் தேவூரில் கிளினிக் ஒன்றை வைத்திருக்கிறார். இவருடைய மனைவி சுதா தேவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உதவி சித்த மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு கடந்த 2008ஆம் ஆண்டு திருமணமாகி 13 வயதில் மகன் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செந்தமிழ் செல்வன் மற்றும் அவருடைய மனைவி சுதா கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 10 ஆண்டுகளாக பிரிந்து வாழ்வதாக சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களுடைய விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதாகவும் தெரிகிறது. இதனிடையே நீதிமன்ற உத்தரவுப்படி மகனை பார்க்க மனைவி சுதா அனுமதிக்க மறுத்து வருவதாகவும், சுதா சித்த மருத்துவராக பணிபுரியும் தேவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செந்தமிழ்ச்செல்வன் சென்றபோது அவரை சுதா மற்றும் அங்கிருக்கும் பணியாளர்கள் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதில் தலை, காலில் பலத்த காயமடைந்த அவர் ரத்தம் சொட்ட சொட்ட நாகை அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து அவரிடம் விளக்கம் கேட்டபோது பகீர் தகவல் ஒன்றை பகிர்ந்து கொண்டார். தனது மாமனார் தன்னிடமிருந்து 200 சவரன் நகையை திருடிக்கொண்டு தனது மனைவியை தன்னிடம் சேரவிடாமல் தடுத்து வருவதாகவும், இதனால் மனைவி தன்னை ஆள் வைத்து அடித்து கொலை மிரட்டல் விடுவதாகவும் தெரிவித்தார். மேலும் ஒரு நோயாளியாக சென்ற தன்னை இப்படி மனைவியே அடியாட்களை வைத்து தாக்குவது எந்த விதத்தில் நியாயம் எனவும் கேள்வி எழுப்பினார். இந்த சம்பவம் குறித்து சித்த மருத்துவர் சுதாவிடம் கேட்டபோது தங்களுக்கு விவாகரத்து ஆகிவிட்டதாகவும், ஆனால் நாள்தோறும் மருத்துவமனைக்கு வந்து பறக்கும் முத்தம் கொடுப்பது போன்ற அருவருக்கத்தக்க தொந்தரவுகள் செய்வதாகவும் தெரிவித்தார். விவாகரத்து பெற்ற தம்பதியினர் இதுபோன்று மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்வது பார்ப்பவர்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்திருக்கும் போலீசார் இருவரிடமும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்னுடைய மனைவி வந்து டாக்டர் சுதா, அவங்க தேவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சித்தாவில் அரசு சித்த மருத்துவராக வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்னுடைய மாமனார் வந்து ஜோதிலிங்கம், அவர் என்னுடைய 200 சவரன் நகைகளை திருடி பணத்துக்காக ஆசைப்பட்டு என்னையும் என் மனைவி சுதாவையும் என் குழந்தை சரவணையும் ஒரு 10 வருஷமாக பிரித்து வச்சு இல்லாத சதிட்டெலாம் தீட்டு இவங்களுக்கு காவல்துறைக்கு சிலருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து என்னை பொய் வழக்கு போட்டு என்னை சிறையில் அடித்து தொடர்ச்சியாக என்னை உயிருக்கு பலமுறை கொலை முயற்சி பண்ணுறாருங்க. இது சம்மந்தப்பட்ட வழக்குகளை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துகிட்ருக்கேங்க.
அது போன மாதம் ஆரணி கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்கிறதா சொன்னதன் அடிப்படையில் நான் இங்கே தேவூர் வந்து கிளினிக் ஆரம்பிச்சிருந்தாங்க. நேற்று நான் என் தோல் சிகிச்சைக்காக நிலவேம்பு குடிநீர் கஷாய குடிக்காக சிகிச்சைக்காக அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் தேவூர் சித்த மருத்துவமனைக்கு போயிருந்தாங்க. அங்கே அப்போ பணியிலேருந்து உதவி சித்த மருத்துவ அலுவலர் சுதா அவங்க எனக்கு வந்து புறநோயாளி சீட்டை கூட கொடுக்கல. என்னை சிகிச்சை அளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தகாத வார்த்தையில் கெட்ட வார்த்தையில் பேசி என்ன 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 பைத்தியக்காரன் அந்த மாதிரி திட்டி அங்கிருந்த கட்டையால் திடீர்னு பின்னாடி அடிச்சிட்டாங்க.
யார் அடிச்சது?
உதவி சித்த மருத்துவ அலுவலர் சுதாங்க. அதுக்கப்புறம் கூட வந்து அங்கே மருத்துவ பல்நோக்கு பணியாளர் வந்து வரலட்சுமியும் அவங்க யார் அவங்களும் கூட அவங்களுக்கு ஃபோன் பண்ணி திடீர்னு அரசு ஆரம்ப சுகாதார ஆங்கில மருத்துவ பிரிவில் வேலை செய்கிற பல்நோக்கு பணியாளர் மணிகண்டன் அவர் வந்து அந்த கஷாயம் டீ can இருக்குல்லங்க, அதை தூக்கி தலையில் அப்படியே அடித்து ரத்தமாக இருந்து பல முறை கொலை முயற்சி பண்ணாருங்க.
நீங்கள் வந்து அவங்கள வந்து செக்ஸுவல் டார்ச்சராக, அதாவது பிளைன் கேஸ் கொடுத்தா அடிச்சதா சொல்கிறாங்க. அதுக்கு
இல்லை, அது நான் எதுவுமே பண்ணவே இல்லைங்க. அது பொய்யுங்க. அது அவங்க சொல்கிறது அப்பட்டமான பொய். இதே மாதிரி தான் போன வருஷமும் இதே மாதிரி தான் பொய் சொல்லி தொடர்ச்சியாக அவங்க பொய்யை தான் சொல்லி.
நீங்கள் வந்து இப்போ ஜிஹெச்சில் போய்ட்டு டைவர்ஸ் ஆகிட்டு இருந்தாலும் அவர் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து டெய்லி வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணி பிளைன் கேஸ் கொடுக்குறது இது பண்ணுறது போகிறதா சொல்கிறாரு. அதுதான் பிரச்சனை.
ஐயா, அது அவங்க அப்பாவுடைய என் மாமனாருடைய ஜோதிலிங்க அவருடைய தூண்டுதுனால அவங்க எல்லார்கிட்டையும் பொய் தான் சொல்லிகிட்டு இருக்காங்கங்க. இப்போ மேல்முறையீடு சட்டப்படி மேல்முறையீடு நிலுவையில் இருக்கும்போது புரியுதுங்கய்யா.
இல்லை, நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு புரியுதா? அதுக்கு என்ன
அவங்க அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமரா இருக்குங்கய்யா, சிசிடிவி கேமரா இருக்குது. அது வெரிஃபை பண்ணாவே அவங்க சொன்ன குற்றச்சாட்டு பொய்யின்ட்டுன்னு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடுங்க.
உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு டைவர்ஸ் ஆகிட்டு தான் சொல்கிறாங்க.
ஐயா, அது இது இந்த மாதிரியான பொய்களையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து திருமண வழக்கு மேல்முறையீட்டு வழக்கு நிலுவையில் ஆரணி கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் CMA 1 and 2/2023 நிலுவையில் இருந்துகிட்ருக்குய்யா. அந்த வழக்கில் தான் வந்து 22/1/2024 அன்றைக்கி வந்து சமரசத்திலான அவங்க சேர்ந்து வாழ்த்துன்னு சொன்னாங்கங்க. அவங்க சட்டவிரோதமாக நீதிமன்ற உத்தரவு மதிக்கிறது கிடையாது, சட்டத்தை மதிக்கிறது கிடையாது. அவங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட வந்து ஒரு மாதிரியும் அவங்க அப்பா இருக்கும்போது வேறு ஒரு மாதிரி பேசி என்னை தொடர்ந்து கொடுமைகளை செஞ்சுட்டு வராங்கய்யா. என் பெத்த குழந்தை 7 மாதத்துலேருந்து இப்போ அவனுக்கு குழந்தை 13 வயசு. நீதிமன்ற உத்தரவு கூட மதிக்கிறது கிடையாதுங்க. இங்கே அவங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து கடுமையாக தகாத வார்த்தையில் பல முறை திட்டுறாங்க, பல முறை கொலை முயற்சி செஞ்சிட்ருக்காங்க.
உங்களுக்கு என்ன
என்னுடைய கோரிக்கை வந்து என் பையனுக்காக தான் இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேங்க. என் கடமைகள் நான் செய்யணும். அப்புறம் இன்னும் மக்களுக்கு செய்ய வேண்டியது நிறைய காரியங்கள்லாம் இருக்குது. கொரோனாவுக்கு 8 கோடி மக்கள் உயிரை காப்பாற்றுக்கு கபசுர குடிநீரை நான் தான் சட்ட போராட்டம் செஞ்சு கொண்டு வந்தேங்க.
இல்லை, இப்போ வந்து சொல்லுங்கள், இப்போ
இப்போ வந்து என்ன இது சம்மந்தமாக கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா என் புகார் எதுவுமே வாங்குறது கிடையாதுங்க. அங்கே போன வருடம் இதே மாதிரி தான் பொய் வழக்கு ஒன்று போட்டாங்க. அங்கே நான் அங்கே கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுக்குறேன். அது பெற்று சிஎஸ்ஆர் கொடுத்த குமார் எஸ்எஸ்ஐ வந்து அதே நேரத்தில் 28/8/2023 அன்றைக்கி மதியம் 1:30 மணிக்கு நான் ஸ்டேஷன் தான் இருக்கேன். ஆனால் நான் அங்கே வந்து தேவூரில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் தேவூரில் இருந்ததாக எஃப்ஐஆர் போட்டு நான் 25 நாள் சிறையில் அடித்து பொய் வழக்கு எழுதணும். இப்போ மறுபடியும் அதே தான் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ உங்களுடைய மனைவியோட
அவர் என்னாச்சுன்னா, என்னுடைய மாமனார் ஜோதிலிங்கம் வந்து என் மனைவியை மிரட்டுறாருங்க. சேர்ந்து அவர் பேச்சு கேட்காம என் மனைவி என்னோட சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா என்னையும் என் குழந்தையும் கொன்று போட்டுருவோன்னு மிரட்டுறாருங்க.
ஏன் உங்க கூட சேர வேண்டாங்கிறாரு?
அவர் என்னுடைய 200 சவரன் நகைகளை திருடிட்டாருங்க. அது இப்போ திரும்ப கொடுக்கணுக்காக நான் நகை கூட வேண்டான்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா நான் மருத்துவர், என் மனைவி மருத்துவருங்க. இங்கே நாங்கள் சம்பாரிச்சிடுவோங்க மாமா. என்னையும் என் மனைவியும் என் குழந்தையும் ஒன்று சேர்ந்து வாழ விடுங்கன்ட்டு கேட்டாச்சுங்க.
இப்போ உங்களுடைய கோரிக்கை அதானா?
என் கோரிக்கை அதுதாங்க.
என்னது?
நானும் என் மனைவியும் என் குழந்தை சுதாவும், சாரி, என் மனைவி சுதாவும் என் குழந்தை சரவணனும் ஒன்று சேர்ந்து வாழணும். இவங்க வந்து அதுக்கு அவர் எல்லார்கிட்டையும் என் மாமனாருக்கு தடையாக நின்றுட்டுருக்காரு. சட்டவிரோதமாக எல்லார்கிட்டையும் வந்து.
நீங்கள் இதில் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய்.